புளிப்பு ஏறி அங்கே சில கிருமிகள் வயிற்றுல உற்பத்தி ஆகிறத கூட இது சுத்தம் பண்ணி விட்டுருது. அதனால் நெஞ்சின் கபத்தை குறைக்கலாம். அது மாதிரி விஞ்சுவாதம்னு சொல்கிற காலை நொண்டி நொண்டி நடக்கக்கூடியவங்களுக்கு இதை சமைச்சு சாப்பிட்டா நிச்சயம் கால் நல்லா ஸ்டெடியாக நல்லா நடக்குது. நான் கண்ணால் கண்டிருக்கேன், என் கிளினிக்கில் சொல்லி அந்த மாதிரி கொடுத்து பலன் கண்டிருக்கிறாங்க. அப்புறம் என்கிட்ட வரத்துல சுண்டைக்காயை பார்த்துக்கிறாங்க, அதே டாக்டர் ஆயிடுச்சு. அதனால் இது போல் ஒரு அற்புதமான ஒரு பொருளை இனிமே கண்டா விட்டுறாதீங்க, வாங்கி சாப்பிடுங்க. அதனுடைய பலனை எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை கூட சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்டேட்டஸில் போடுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. இது எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் சொல்கிறேன், ஏன்னா இது மக்களுக்கு போய் சேரணும். அதை காயெல்லாம் வச்சு விற்கிறாங்க. சுண்டைக்காயெல்லாம் ஒரு கிராமத்தில் அங்கே இங்கே டவுன்லலாம் ஒரு ஓரத்தில் விற்பாங்க, பார்க்காம போயிடுவோம். அது மாதிரி நெல்லிக்காய் விற்பாங்க, அதையும் நம்ம கண்டுக்க மாட்டோம். இப்படிப்பட்ட ஒரு பொருளெல்லாம் சாலை ஓரத்தில் தான் கிடைக்கிது. அதனால் நீங்கள் அதை